T N P S C Group four Group two exam போக பண்ணிட்டு இருக்கீங்களா? ஸோ உங்களுக்காக வீட்டில் இருந்தே தேர்வு எழுதுறதுக்கான ஒரு பேட்ச் வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அகாடமி போக முடியல சார், ரொம்ப தூரம் வந்து இருக்குது, இல்லைனா ஒரு டெஸ்ட் பேட்ச் வந்து எழுதி பார்க்கணும், ஓஎம்ஆர் ப்ராக்டிஸோடு வந்து நான் வந்து வீட்டில் இருந்து எழுதி பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக HOME TEST BATCH வீட்டிற்கே வினாத்தாள் அப்படிங்கிற மாதிரி நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். இந்த பேட்சில் உங்களுக்கு கொஷின் பேப்பரோட பிரிண்ட் அவுட் வந்து நம்ம அனுப்பிச்சிருவோம். அது கூடவே ஓஎம்ஆர் சீட்டு, ஆன்சர் கீ, அது கூட ஸ்டடி பிளானோட பிரிண்ட் அவுட், எந்த டெஸ்ட்டுக்கு என்ன படிக்கணும் அப்படிங்கிற தெளிவான பிளானும் அதில் இருக்கும். சரிங்களா? இப்போ இதுக்கெல்லாம் படிக்கிறதுக்கு பிடிஎஃப் எனக்கு வேணும் சார், புக்ஸ் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்க இல்லையா? புக்ஸ் உங்கள் கிட்டே இருக்க போகுது. இல்லைன்னா நம்ம அகாடமியில் கேட்டு வாங்கிக்கோங்க. சரிங்களா? எஸ்சிஆர்டி பேஸ்டு புக், அதாவது ஸ்கூல் புக் என்ன படிக்கணுமோ அந்த கண்டென்ட்டோட இருக்கக்கூடிய புத்தகம் நம்ம வச்சுருக்கோம். ஏற்கனவே நம்ம சேனலில் வேர் டு ஸ்டடி போட்டிருக்கோமா, அந்த where to study based book நம்மக்கிட்ட இருக்குது. சரிங்களா? சரி, இப்போ வந்து மெட்டீரியல் வந்து இதை பிடிஎஃபாக நம்ம உங்களோட குரூப்பில், உங்களை வந்து குரூப்பில் ஆட் பண்ண போகிறோம். அந்த குரூப்பில் இதெல்லாம் நம்ம வந்து கொடுத்துட போகிறோம். சரிங்களா? குரூப் மட்டும் இல்லாமல் அதில் அடிஷ்னலாக மேக்ஸ் இருக்கு இல்லையா டெஸ்ட்டுக்கு, அதுக்கான ஆன்சர் கீ நம்ம வந்து கொடுக்க போகிறோம். ஓகே, ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு தேவையான கைடன்ஸ், படிக்கிறதுக்கு எந்த வரிசையில் படிக்கணும், என்னென்னலாம் படிக்கணும் அப்படிங்கிறது இருக்க போகுது. ஓகே, அதை படித்ததுக்கப்புறம் தேர்வு எழுத போகிறீங்க, கொஷின் பேப்பர் உங்கள் கையில் இருக்க போது, எழுதி முடிச்சுட்டு ஆன்சர் கீ வச்சு வெரிஃபை பண்ண போகிறீங்க. அதில் ஏதாவது டவுட் இருந்தால் குரூப்பில் வந்து கேட்க போகிறீங்க. இல்லை மேக்ஸில் ஏதாவது டவுட் இருந்ததுன்னா எக்ஸ்ப்ளனேஷனை பார்க்க போகிறீங்க. ஃபர்தராகவும் டவுட் இருந்ததுன்னா நீங்கள் குரூப்பில் இருக்க டிஸ்கஷனில் வந்து நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஓகே, ஸோ இந்த மாதிரியான ஒரு பேட்ச் உங்களை வீட்டில் இருந்தே கைட் பண்ணுறதுக்கு இருபத்தஞ்சு ப்ளஸ் கொஷின் பேப்பரையும் நம்ம வந்து உங்களுக்கு வந்து அனுப்ப போகிறோம். சரிங்களா? இதை வந்து ஒரு ரெண்டு மூணு கட்டமாக பிரித்து தான் உங்களுக்கு வந்து அனுப்ப போகிறோம். சரிங்களா? ஏன் அப்படின்னா இப்போ ஜாயின் பண்ணுறவங்களுக்கு ஒரு டென் கொஷின்ஸ் அந்த மாதிரி ஒட்டுக்காக கொடுத்துருவோம். இதையே நீங்கள் வந்து ஒரு டூ மந்த்ஸ் வந்து நீங்கள் உங்களோட ப்ரிப்பரேஷனுக்கான ஸ்டடி பிளானாக இருக்கும். சரிங்களா? மீதி கொஷின்ஸ் வந்து அடுத்த டூ மந்த்ஸில் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சென்ட் பண்ணிவிடுவாங்க. சரிங்களா? அது முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்து எழுதுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து என்ன பண்ணிடுவோம், கொஷின் பேப்பரை அனுப்பிச்சி வச்சிருவோம். ஸோ இதுதான் வந்து HOME TEST BATCH அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கண்டக்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். சரிங்களா? இந்த நியூ பேட்ச், சரிங்களா, யாருக்கெல்லாம் யூஸ் ஆகும், நான் முன்னாடியே சொன்ன மாதிரி வெளியில் போக முடியாது, ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கீங்க, இல்லை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஜாப் போயிட்டுருக்கீங்க, என்னால் வந்து அகாடமி அந்த டைமிங்கில் போயிட்டு எழுத முடியாது. ஸோ இங்கே என்ன ஸ்டூடெண்ட் வந்து கொஷின்ஸ் எழுதுவாங்களோ அதை நம்ம வந்து உங்களுக்கே கொடுக்குறோம். ஸோ இங்கே என்ன ஃபீஸ் இருக்குமோ அதை விட கம்மியான ஒரு ப்ரைஸில் அண்ட் பெஸ்ட்டான கொஷின்ஸோடு உங்களுக்கு வந்து இருக்க போகுது. சரிங்களா? இந்த டெஸ்ட் பேட்ச்க்கான ப்ரைஸ் வந்து ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது மினிமம் ப்ரைஸ். சரிங்களா? ஸோ இந்த உங்களுக்கே தெரியும், இரநூறு கொஷின் ஒவ்வொரு டெஸ்ட்லேயுமே Tamil hundred, G S hundred questions இருக்க போகுது. ஜிஎஸ்சில் மேக்ஸ் வந்து டுவெண்ட்டி கொஷின் இருக்க போகுது. ஸோ இந்த பிளானை பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த பிளான் டீட்டெயில்ஸ் வேணுன்றவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கான டீட்டெயில்ஸ் வச்சுருக்கோம், வாட்ஸ்அப் பண்ணுங்கள், உங்களுக்கு அந்த பிளான் பிடிஎஃப் கொடுப்பாங்க. பேட்சஸ் பற்றின டீட்டெயில்ஸ் கேட்டுக்கோங்க. நான் சொன்ன ப்ரைஸ் தான். ஸோ இதை ஃபீ பே பண்ணதுக்கப்புறம் உங்களோட அட்ரஸ் டீட்டெயில்ஸ் கொடுத்தீங்கன்னா அந்த அந்த அட்ரஸ்க்கு வந்து ஒரு டூ த்ரீ டேஸ் ஒர்க்கிங் டேஸில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன பண்ணிடுவோம், கொஷின் பேப்பரை சென்ட் பண்ணிவிடுவோம். நீங்கள் இம்மிடியேட்டாக படிக்க ஆரம்பிச்சுக்கலாம். இல்லை சார் நான் ஆல்ரெடி படிச்சுட்ருக்கேன், நான் வந்து சில கவர் பண்ணிட்டேன் அப்படின்னா நம்ம ஸ்டடி பிளானை பாருங்கள், அதில் இருக்கக்கூடிய டெஸ்ட்டுக்கு ரிவைஸ் பண்ணிவிட்டு எழுத ஆரம்பிச்சிருங்க, கடகடன்னு எழுத ஆரம்பிச்சிருங்க. சரிங்களா? அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம தான் உங்களுக்கு ஒட்டுக்கா கொஷின் கொடுக்க போகிறோம் இல்லையா? ஸோ திரும்ப நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணாலும் பண்ணிக்கலாம். இதை நீங்கள் வந்து ஒரு ரெண்டு பேர் சேர்ந்து பர்ச்சேஸ் பண்ணுறதா இருந்தாலும் வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? நீங்கள் வந்து உங்கள் வில்லேஜில் நீங்கள் படிக்கிறீங்க, ரெண்டு பேர் படிக்கிறீங்க, பிரதர் சிஸ்டர்ஸ் வந்து படிக்கிறீங்க அப்படின்னா அவங்க சேர்ந்து கூட வாங்கிக்கோங்க. ரொம்ப காஸ்ட் எஃபெக்டிவாகவும் இருக்கும். அது மற்ற கம்பெனி நீங்கள் பாருங்கள், ஒரு பிடிஎஃப் பேட்சில் ஜாயின் பண்ணி அதை பிரிண்ட் அவுட் எடுத்து மற்றதெல்லாம் எடுத்து நீங்கள் எழுதுறதுக்கும் எல்லாமே கம்ப்ளீட்டாக அண்ட் மினிமம் ப்ரைஸில் வந்து அண்ட் பெஸ்ட்டாகவும் இருக்கும். அப்படிங்கிறதுனால உங்களுக்கு அது வந்து ரொம்பவே சப்போர்ட்டாக இருக்கும். மணி வைஸும் சரி, ஓகே, உங்களுக்கு வந்து டைம் வைஸும் சரி, உங்களுக்கு ரொம்பவே சேவ் ஆகும். சரிங்களா? நீங்கள் ப்ரிப்பரேஷனில் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணலாம். கொஷின் இருக்குது, வாங்கி அப்படியே வைக்காமல் அந்த ஷெட்யூல் பிரகாரம் நம்ம சரியான நேரத்தில் அந்த தேர்வை எழுதி முடிக்கிறோமா அப்படிங்கிற மாதிரி அதை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ ரெகுலரான ப்ராக்டிஸ்க்கு இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரியா? ஓகே, ஸோ இந்த பேட்ச் பற்றின டீட்டெயில்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இதை பற்றி ஒரு ஷார்ட்ஸ் வீடியோஸும் ஏற்கனவே நம்ம சேனலில் கொடுத்துருக்கோம். ஓகே, டீட்டெயில்டான வீடியோஸ் எக்ஸ்ப்ளனேஷன் வேணும்னாலும் என்ன அதை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னாலும் கால் பண்ணி கேளுங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸோ அதை பற்றின டீட்டெயில்ஸ் உங்களுக்கு நான் வந்து சென்ட் பண்ணுறேன். ஓகே, ஸோ இதுதான் ப்ராசஸ். இதெல்லாம் தான் நம்ம அனுப்ப போகிறோம். Question paper, answer key, O M R sheet, study பிளானோட print out, okay, இதெல்லாம் இருக்க போகுது. ஓகே, அண்ட் இதுக்கு மேக்ஸ்க்கான ஆன்சர் கீ வந்து உங்களுக்கு இருக்க போகுது. உங்கள் குரூப்பில் ஸ்டடி பிடிஎஃப், இப்போ ரிவைஸ்டு சிலபஸ், தமிழ் சிலபஸ் இருக்குன்னா அதுக்கு எந்தெந்த புக்கில் வந்து எங்கே படிக்கணும், இந்த டாபிக் இந்த டெஸ்ட்டுக்கு என்ன படிக்கணுங்கிற பிடிஎஃப்பும் எங்களுக்கு வந்து கொடுத்துருவாங்க. அதை வச்சு நீங்கள் படிச்சுக்கலாம். ஜிஎஸ்க்கு, மேக்ஸ்க்கு எல்லாத்துக்குமே கொடுப்பாங்க. அதை ரெஃபர் பண்ணியும் நீங்கள் வந்து படிச்சுக்கலாம். புக்ஸ் இருந்தால் பெஸ்ட்டு, அதை வச்சு படிங்க. ஸ்கூல் புக்ஸ் வந்து வச்சுக்கோங்க. அது இல்லைன்னா நம்ம S C E R T school book based, syllabus based book வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த புக்கையும் கலெக்ட் பண்ணுறதா இருந்தால் பண்ணிக்கோங்க. அதுக்கும் ஃப்ரீ ஷிப்பிங் இருக்குது. ஓகே, இதெல்லாம் காம்போவாகவும் நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு book plus home test batch இந்த மாதிரி ஏதாவது வேணும், இல்லை வீடியோ கிளாஸு, ஆன்லைன் டெஸ்ட்டும் வேணும், எனக்கு ஹோம் டெஸ்ட்டும் வேணும், இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கான டீட்டெயில்ஸும் இருக்குது. இல்லை சார் நான் வந்து ஆன்லைன்லேயே ப்ராக்டிஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னா அந்த டெஸ்ட் பேட்சஸும் இருக்குது. இதை விட அது வந்து கம்மியாக தான் இருக்கும், உங்களுக்கு தௌசண்ட் ருபீஸ் கம்மியாக தான் இருக்கும். ஓகே, இது பிரிண்ட் அவுட் போடுறதுனால ஒரு காஸ்ட் இருக்கும் இல்லையா, அந்த காஸ்ட்டு தான் இது இருக்கும். சரிங்களா? ரொம்ப மினிமமான மார்ஜினில் தான் இதை வச்சு நம்ம வந்து உங்களுக்கு கொடுக்குறோம். ஏன்னா இவ்வளோ கொஷின் பேப்பரையும் பிரிண்ட் அவுட் போடுறதுக்கான ஒரு காஸ்ட் இருக்கும். ஓகே, ஸோ அது என்னவோ அதுதான். இப்போ கொஷின் எடுக்கிறதுக்கே ஒரு காஸ்ட், ஒரு ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஒரு செலவு பண்ணி நம்ம எடுத்துகிட்ருக்கோம். பட் இதை வந்து பெஸ்ட்டாக கொடுக்கணும், நிறைய பேர் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறதுனா நம்ம இந்த ப்ரைஸில் வந்து பண்ணிகிட்ருக்கோம். உங்கள் நண்பர்கள் யாராச்சும் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் போக பண்ணிகிட்ருக்காங்கன்னா அவங்களுக்கும் அதை ஷேர் பண்ணுங்கள். வீட்டிலேருந்து எழுதுறதுக்கான ஒரு டெஸ்ட் சீரியஸ் இருக்குது அப்படிங்கிறத தெரியப்படுத்துங்க. Thank you.